வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு வந்து என்னோட அங்கிள் ஆனந்த் இங்கே இல்லை. வந்து அவர் சொன்னார் தட் நானும் என்னோட அங்கிள் வினோதும் வந்து இன்னைக்கு வந்து ஒரு morning video, motivation video record பண்ணும் அப்படின்னு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ அதனால இன்னைக்கு மட்டும் வந்து நம்ம ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணலான் இருந்தேன். ஸோ
நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா எப்பயும் நான் தான் சின்னவனாக இருப்பேன், எங்கள் அண்ணன்கிட்டேருந்து அடி வாங்கிட்டு இருப்பேன், மக்கள்கிட்டேருந்து அடி வாங்கிட்டு இருப்பேன். இன்னைக்கு நீ அடி வாங்குவ, நான் வந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே,
அப்படின்னு மெயினாக என்ன ஆயிடுச்சுன்னா, எங்கள் அண்ணன் வந்து கணக்கு பண்ணுவார். வெளியூர் போகும்போது இவ்வளோ வீடியோ நான் ட்ராவல் பண்ணும்போது மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் சில வீடியோ நாங்கள் சீக்கிரம் ரெக்கார்ட் பண்ணுவோம். இந்த வாட்டி கணக்கு வந்து விஷ்ணு மிஸ் பண்ணிட்டார், அதனால் ஒரு வீடியோ கம்மியாக வந்துடுது. ஸோ அண்ணா வந்து துபாயிலேருந்து வந்துட்டு இருக்கார். அவர் சொல்லிட்டார், நான் வரத்துக்கு லேட் ஆகும்டா, நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு பேசிடுங்க, நீங்கள் ரெண்டு பேர் தான் நான் ஸ்டாய்சிசம் அதை பற்றி உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன், நீங்களும் நிறைய படிச்சிருக்கீங்க, சாஸ்வத்தும் அதை நிறைய படிச்சிருக்கான். ஸோ ஸ்டாய்சிசம் பற்றி பேசு அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தார். அது ஸ்பெசிஃபிக்காக ஒரு லைன் இருக்குது, அதை பற்றி பேச போகிறோம்.
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பேச போகிறது வந்து ஸ்டோசிசம் பற்றி. ஸோ ஸ்டோசிசமோட ஒரு பிரீஃப் ஹிஸ்ட்ரி நான் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம்
சாஸ்வத் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
இதான் வந்து ஒரு ரோமன் எம்பரர் மார்க்கஸ் அரேலியஸ் அப்படின்னு வந்து ஒரு மிகப்பெரிய ஃபிலாசபர் அண்ட் எம்பரர். அவர் வந்து எழுதின பர்சனல் ரிஃப்ளெக்ஷன்ஸ் வந்து இந்த புக்குக்குள்ளே இருக்கு. இது வந்து இந்த புக் வந்து is amazing, filled with wisdom. நீங்கள் படிச்சீங்கன்னா வந்து 2000 இயர்ஸ் முன்னாடி யாராவது இந்த மாதிரி யோசிச்சிருக்க முடியுமா அப்படின்னு வந்து நீங்கள் நினைப்பீங்க. பட் உண்மையாகவே வந்து 2000 இயர்ஸ் முன்னாடி இந்த புக் எழுதினது. அண்ட் ஒரு எம்பரர் எழுதியிருக்கார், not a full time philosopher. So இந்த புக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் ஸ்டோசிசமோட ஒரு ஹிஸ்ட்ரி சொல்லிடுறேன். பட் இந்த சேனல் பார்க்குறவங்களுக்கும் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், because Anand அங்கிளுக்கு வந்து ஸ்டோசிசம் ரொம்ப பிடிச்ச ஃபிலசாபிக்கல் ஸ்ட்ரெயின். ஸோ ஸ்டோசிசமோட ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து கிரீஸ்ல வந்து நடந்தது. ஜீனோ ஆஃப் சைட்டம் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார் ஏன்ஷியன்ட் டைம்ஸ்ல. அவர் வந்து ஆக்சுவலி ஒரு நேவி ஷிப்பிங் மேன். பட் அந்த ட்ரேடிங் பிஸ்னஸ்ல வந்து முன்னாடி இன்சூரன்ஸ்லாம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஸோ என்ன ரிஸ்க் எடுத்தாலும் அந்த ரிஸ்க் வந்து completely on the person undertaking the business. So இப்போ நான் ஒரு ஷிப் வெளில அனுப்புறேன் ட்ரேடிங்க்கு இந்தியா வரைக்கும் அப்படின்னா, ரோம்லேருந்து இந்தியா வரைக்கும் நான் ஷிப் போயிட்டு இருந்தது முன்னாடி. ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு ஷிப் நான் அனுப்பினேன்னா அந்த ஷிப் கடல்ல வந்து மூழ்கி போயிடுத்துன்னா அந்த பூரா ரிஸ்க் வந்து என் மேலே தான் வந்து வரும். ஸோ ஷிப்பிங் இன்சூரன்ஸ் அந்த மாதிரிலாம் முன்னாடி கிடையாது. ஸோ ஜீனோ ஆஃப் சைட்டம் என்ன செஞ்சாருன்னா வந்து ஒரு ஷிப் இந்த மாதிரி அனுப்ப போது அன்லக்கிலி வந்து அந்த ஷிப் மூழ்கி போயிடுது. அண்ட் அதில் இருக்கிற என்ன காசு பணம் குட்ஸ் எல்லாமே வந்து அழிஞ்சு போயிடுது. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமையில ஒரு டிப்ரெஷனோட வந்து ஜீனோ ஆஃப் சைட்டம் வந்து காசு இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் வந்து சிட்டியில வந்து சுத்தின்னு இருந்தார் ஒரு வாட்டி.
ஒரு புக் ஸ்டோருக்குள்ள போகும்போது சாக்ரட்டிஸோட ஒரு புக் வந்து பார்த்தார் அவர். அண்ட் அந்த சாக்ரடீஸ் வந்து இன்னொரு பெரிய Greek philosopher, Athenian philosopher. And அவரோட புக்ஸ்லாம் படிச்சுட்டு வந்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி டச் ஆகி பேசிக்லி ஸோ ஒரு பெஞ்ச் மேலே உட்காந்துட்டு வந்து அவர் அவரோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஃபிலாசபி சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சார். ஸோ சாக்ரடீஸ், பிளேட்டோ இந்த மாதிரி கிரீக் ஃபிலாசபர்ஸோட ஃபிலாசபி எடுத்து வந்து சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சார். ஸோ இந்த கிரீக் வேர்ட் ஃபார் பெஞ்ச் வந்து ஸ்டோவா. அந்த ஸ்டோவாலேருந்து தான் வந்து ஸ்டோயிக் அண்ட் ஸ்டோயிசிசம் அப்படின்னு வந்து பேர் வந்தது. ஸோ this literally நீங்கள் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேஷனில் philosophy of a bench, because bench philosophy அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெஞ்சில், அந்த பெஞ்சில் உட்காந்து சொல்லி கொடுத்த ஃபிலாசபி இது. இதோட ஃபிலாசபியோட மெயின் தீம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைஃப்ல இருக்கிற கஷ்டங்கள் அண்ட் எமோஷன்ஸ் இதெல்லாம் எப்படி வந்து ஹேண்டில் பண்ணும் அப்படின்னு ஒரு ஃபிலாசபி இது. ஸோ நம்ம லைஃப்ல நிறைய மேலே கீழே அந்த மாதிரி வந்து fortune, misfortune, lucky, unlucky, failure, success அந்த மாதிரி நிறைய போகும். ஸோ இந்த மாதிரி ஒரு கடலோட வேவ் மாதிரி போகிற மாதிரி லைஃப் வந்து இருக்கும். ஸோ அந்த வேவ்ல நம்ம எப்படி ஸ்டேபிளாக வந்து போகலாம், ஒரு ஈவன் கீல், that is ஒரு பேலன்ஸ்டாக எப்படி போடுது அந்த வேவ் மேலே, அதான் வந்து ஸ்டோயிசிசம் வந்து சொல்லி கொடுக்குறது நம்மளுக்கு. ஸோ அதோட மெயின் தீம் என்னன்னா, நம்ம கண்ட்ரோல்ல என்ன இருக்கு. இப்போ வந்து உங்க கண்ட்ரோல்ல வந்து உங்களோட ஈட்டிங் இல்லை மென்டல் தாட்ஸ் இல்லை உங்களோட எக்ஸசைஸ், இதெல்லாம் உங்க கண்ட்ரோல். உங்களோட கண்ட்ரோல் இல்லாதது வந்து மேபி உங்க ஒர்க்ல வந்து உங்களோட பாஸ் உங்கள்கிட்ட எப்படி பேசுறாங்க, இல்லை உங்களுக்கு நீங்க எக்ஸாம் நல்லா எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி எழுதினக்கு அப்புறமா கூட எக்ஸாம் உங்களோட டீச்சருக்கு ஏதாவது கோவமா இருந்தா அவங்க வந்து கிரேட்ஸ் தப்பா போட்டாங்கன்னா அது அவங்க கண்ட்ரோல், உங்க கண்ட்ரோல் இல்லை. இல்லை வெதரே இருக்கலாம், வெதர், எக்கானமி, இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து நம்ம கண்ட்ரோல் இல்லை. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the things லைஃப்ல வந்து நம்ம கண்ட்ரோல் இல்லை. பட் ஒரு ஃபியூ திங்ஸ் வந்து நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. நம்மளோட மென்டாலிட்டி, நம்ம எப்படி யோசிக்கிறோம், எப்படி வந்து நம்ம ஆக்ஷன்ஸ் எடுக்கிறோம், மற்ற மனுஷனுக்கு வந்து நம்ம பாசமா வந்து யோசிக்கிறோமா இல்லை கெட்டதா யோசிக்கிறோமா, இல்லை ஒரு ட்ரபிள் வந்ததுன்னா வந்து அதை எப்படி நம்ம டேக்கிள் பண்றோம், அப்படியே சோகமாகி வந்து நம்ம கிவ் அப் ஆயிடுறோமா, இல்லை வந்து அதை எடுத்து நம்ம ஏதாவது பண்ணலாம், இந்த ஆப்ஸ்டிக்கலும் வந்து ஒரு டெஸ்ட் தான் நம்மளுக்கு, அந்த மாதிரி எடுத்து அந்த ஆட்டிடியூட்ல போறோமா, இதெல்லாம் தான் வந்து ஸ்டோயிக் ஃபிலாசபி சொல்றது. ஸோ மார்க்கஸ் அரேலியஸ் வந்து ஒரு எம்பரராக இருந்தார் and the emperor of the Roman Empire. So centre of the earth வந்து இருக்கிறதுலே உலகத்துலேயே இருக்கிற மோஸ்ட் பவர்ஃபுல் எம்பையரோட எம்பரர். அண்ட் இவர் வந்து ரூல் பண்ண டைம் வந்து Roman Empire was at its peak. So இருக்கிறதுலே பீக் பவர் வந்து இந்த எம்பரருக்கு தான் இருந்தது. அந்த சமயத்துலயும் இவர் வந்து இந்த புக்ல நீங்க பாத்தீங்கன்னா அவருக்கே சொல்லியிருப்ப தட் ஹம்பிளா இருக்கணும், நம்ம வந்து மத்தவங்க பத்தி தப்பா யோசிக்க கூடாது, இல்ல நம்ம என்ன சேலஞ்ச் இருக்கோ அந்த சேலஞ்சை ஒரு நல்ல ஸ்பிரிட்ல எடுத்து நம்ம பண்ணணும், அண்ட் மற்றவங்களோட ஃப்ளாஸ் எடுத்து நம்ம வந்து அதை எடுத்து நம்ம அவங்கள வந்து கீழே போடக்கூடாது. That is ரொம்ப we shouldn't hurt someone else. அந்த மாதிரிலாம் வந்து எழுதியிருக்கும் இந்த புக்கில். So it's a very brilliant and beautiful book that இருக்கிறதுலே உலகத்துலேயே ஒரு பவர்ஃபுல்லான ஃபிகரே இந்த மாதிரி வந்து யோசிச்சார்னா நம்ம ஏன் வந்து நம்ம லைஃப்ல இந்த இன்சைட்ஸ்லாம் வந்து எடுக்க முடியாது? அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல இந்த புக் is amazing. So இந்த புக் பற்றி என்ன ஸ்பெசிஃபிக்காக நம்ம பேசலாம் இன்னைக்கு?
ஸ்டாய்சிசமில் வந்து ரெண்டு ஸ்டாய்சிசம் இருக்குது. ஒன்று காமனாக நம்ம சொல்கிறது வந்து ஸ்டாய்க் அப்படின்னா அது ஒரு சின்ன எஸ்ஸோட சொல்கிறது. அது எப்பயும் is confused with big S, biggest capital எஸ்ஸோட. சின்ன எஸ் ஸ்டாய்க்னா இருக்கிறது வந்து என்ன ஆனாலும் அன்இமோஷனலாக இருக்கிறது தான் ஸ்டாய்க், பீயிங் ஸ்டாய்க்கும்பாங்க. அப்புறம் யாராவது வந்து கத்தினாலும் நீ ரியாக்ட் பண்ணாமல் இருக்குது. பட் இந்த ஸ்டாய்சிசம் வந்து அது இல்லை. இது வந்து it's a certain way of living life, understanding உலகம் எப்படி இருக்குது, நீ எப்படி இருக்க, யூனிவர்ஸ் எப்படி இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் இது நான் இன்றைக்கி என்ன பேசலான்னு வச்சிருந்தேன், எடுத்து நோட் பண்ணி வச்சுருந்தேன்னா, உனக்கு பிடிச்ச பேசேஜ், சாஸ்வத்தோட ஃபேவரட் பேசேஜ் இது. இது வந்து புக் 7:6. இது என்ன சொல்கிறேன்னா இங்கே, how many who once rose to fame are now consigned to oblivion, and how many who sang their fame are long disappeared. அப்படின்னா என்ன சொல்கிறேன்னா, நானே வந்து ஒரு நாள் வந்து மக்கள் என்னை மறந்து போயிடுவாங்க, என்னையே விட்டுடு, என்னை பற்றி இப்போ நிறைய பாராட்டின்னு இருக்காங்களே, என்னை சந்தோஷப்படுத்தி என்னை கைத்தட்டுறாங்களே, அவங்களும் வந்து ஒரு நாள் காணாமல் போயிடுவாங்க. அப்புறம் அந்த உலகத்தில் என்ன நீ இருக்குன்னு நினைக்கிறியோ எல்லாமே கடைசியில் காணாமல் போயிடும். ஸோ இதை வந்து அட்டாச் ஆகிக்காத, இதை உட்காந்து தொங்கின்னு இருக்காத. நான் வந்து ஒரு எம்பரர், நான் வந்து ஒரு யூடியூப் ஸ்டார், இல்லாட்டா நான் ஒரு யூடியூப் ஸ்டாரோட நம்பர் 1 ஃபேன். நீங்கள் என்ன வழியில் பார்த்தாலும் உலகத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாம் காணாமல் போயிடும். நல்லதும் கெட்டதும் கெடுதலும். ஸோ நீங்கள் வந்து இப்போ வாழ்க்கையில் கஷ்டமாக இருக்குன்னா, உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருக்கீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, தாண்டிடும். டைம் கொடுத்தீங்கன்னா அதுவும் போயிடும். ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க, உலகத்தை உங்களுக்கு பெரிய ஜாப் ப்ரமோஷன் கிடச்சிருது, $1 மில்லியன் ஜாப் உங்கள் ஜெக்கபர்க் வந்து உங்கள் கையில் கொடுத்துட்டார், ஒரு நாளைக்கு வரும், அதுவும் காணாமல் போயிடும். ஸோ அதான் அவர் சொல்கிறார். உன்னோட வியூஸ் என்ன தம்பி?
கரெக்ட் தான். மார்க்கஸ் வந்து இதை சொல்றது வந்து ரொம்ப கரெக்ட். அண்ட் அவர் தானே அவருக்கே சொல்லிக்கிறார் தட் ரொம்ப ஈகோலாம் எடுத்துக்காத, மேபி நிறைய பேர் வந்து உன்னை எம்பரர் எம்பரர்னு கூப்பிடலாம், பட் நீ வந்து உன்னையே ஞாபகம் வச்சுக்கணும் தட் இன்னைக்கு நீ இருக்க, நாளைக்கு நீ போயிடுவ, அண்ட் உனக்கு கை தட்டுறவனும் வந்து நாளைக்கு போயிடுவான். ஸோ அந்த மாதிரி அவருக்கே சொல்லிக்கிறார். ஸோ that அவருக்குள்ள வந்து மனசுல வந்து அந்த ஈகோ வந்து வளர்ந்து அவர் ரொம்ப நானே பெரியவன், எனக்கு வந்து எல்லாம் தெரியும், அந்த மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னு. Because and ஆப்போசிட்டும் ட்ரூ. நம்ம வந்து மற்றவங்கள பார்த்து சினிமா ஸ்டார்ஸ் இருக்காங்க, இல்லை நம்ம கிளாஸ்லேயே ஒருத்தர் வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா அது இருக்கும். இல்லை ஒர்க்ல வந்து someone is a star performer, இல்லை நம்ம பாஸ், நம்ம சிஇஓ, இவங்கெல்லாம் பார்த்தா பா இவங்களா இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். பட் அவர் சொல்றதும் கரெக்ட் தான். அவங்களும் போயிடுவாங்க, அவங்களுக்கு கை தட்டுறவங்களும் போயிடுவாங்களே, அண்ட் நம்மளும் வந்து is not, we're not permanent either. So ஒரு நாளைக்கு நம்மளோட டைமும் வரும், அவங்களோட டைமும் வரும். ஸோ இந்த மொமெண்ட்ல நம்ம எப்படி கரெக்டாக இருக்கலாம், இந்த மொமெண்ட்ல என்ன வேர்ച്யூ இருக்கு. வேர்ച്யூனா வந்து நீங்க அப்படியே போய் சன்னியாசியா ஆகணும்னு பேர் இல்லை. இன்னைக்கு இந்த மொமெண்ட்ல நான் எப்படி இன்னொருத்தருக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணலாம், உதவி செய்யலாம். யாராவது எனக்கு வந்து யாராவது கேட்டாங்கன்னா அது நான் வந்து எஸ்ன்னு சொல்லலாம். எப்படி நான் அந்த மாதிரி என்னோட இப்போ இருக்கிற லொக்கேஷன் இல்லை இருக்கிற சர்க்கம்ஃபரன்ஸ்ல நான் எப்படி வந்து ஆக்ஷன் எடுக்கலாம், இந்த மாதிரி தான் வந்து மார்க்கஸ் எப்போதுமே யோசிப்பார். அண்ட் இது வந்து இன் my opinion இதான் வந்து correct way of thinking and viewing life. That இன்னைக்கு ஏதாவது சின்னதாக பண்ணால் கூட அது வந்து ஒரு பெரிய வேர்ച്யூ தான். அண்ட் அதான் வந்து உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. நீங்கள் போய் இஸ்ரேல் காசா வாரில் நீங்கள் போய் வந்து அதை நிற்பாட்ட முடியாது. இல்லை நீங்கள் வந்து ரஷ்யா யுக்ரைன் பார்த்தா கூட அந்த உங்களால் அது ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன் தெரு சண்டை நடந்தால் கூட நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
அதான் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ பட் இப்போ இருக்கிற உங்க ஸ்ட்ரீட்ல இருக்கிற யாராவது ரோட் வெண்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க, சென்னையில வந்து ஹீட் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுது, வெளில போய் ஒரு 2 கிளாஸ் நான் தண்ணி தரேன் யாருக்காது, இல்லை வந்து மோர் அடிச்சு தரேன் யாருக்காது, அந்த மாதிரி நீங்க வந்து யோசிச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்க பார்ட் இந்த உலகத்துல பண்ற பார்ட் வந்து கண்டிப்பா உங்களால பண்ணி அச்சீவ் பண்ண முடியும். அண்ட் அதான் வந்து ரியல் வேர்ച്யூ. மற்றவங்க எப்படி பண்றாங்க, அவங்க ஸ்டாரா இல்லை நான் ஸ்டார் ஆவேனா, இதெல்லாம் வந்து is purely temporary. That is இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்காது. இதான் வந்து இந்த லைனோட என்னோட இன்டர்பிரிட்டேஷன் அட்லீஸ்ட்.
கரெக்ட். அவர் இன்னும் ஃபர்தர் என்ன சொல்லுவார்னா, அதுலேயே வந்து உன்னை யோசிக்கிற பண்ண போறேன்னா நல்லது செய்ய முடியாட்டா அட்லீஸ்ட் கெடுதல் செய்யாமல் இரு. உன்னால் இப்போ ஒரு நல்லது செய்ய முடியல, இவன் சொல்றது மாரி உனக்கு சக்தி இல்லை, நீனே ஒரு ஏழை, உன்னால் போய் மோர் கொடுக்க முடியல, தண்ணி கொடுக்க, அட்லீஸ்ட் ஒரு கெடுதல் செய்யாமல் இரு. At least don't make it worse. உங்களால் கான்ட்ரிபியூட் பண்ண முடியல, ஒரு டொனேஷன் பண்ண முடியல, சாஸ்வத் சொன்ன மாதிரி ரஷ்யா யுக்ரைன் ஒன்றும் பண்ண முடியல, ஆனால் அது உள்ளே நான் ஏதாவது ஆன்லைன் போய் அதை பற்றி கெடுதலாக பேசி, ஒரு இன்னொன்று ஒரு ஆளை பற்றி தப்பாக பேசி பண்ணதுக்கு அதாவது ரிஃப்ரைன் பண்ணுங்க. ஸோ சொல்லது ஈஸி, செய்யது கஷ்டம். ஏன்னா மனசு கேட்கும். முக்கால்வாசி பேருக்கு என்ன ஆயிடுதுன்னா, நம்ம கோவத்தில் அதிர்ச்சியில் ஒரே அடியாக கட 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 அந்த கீழே கமெண்ட்ஸில் இல்லாட்டா எங்கேயாவது அடிக்க ஆரம்பிச்சிடுறோம், சென்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மளே யோசிப்போம், ஏன்டா அது சொன்னோம். ஏன்னா இல்லாட்டா சில பேர் என்ன சொன்னதே மறந்துடுவாங்க. யாராவது வந்து திடீர்னு அந்த கால் அவுட் பண்ணும்போது, டேய் நீயா அதை எழுதின, ஓ நான் அப்படி எழுதினேனா, கொஞ்சம் யோசிக்காமல் எழுதிட்டேன், தப்பாக சொல்லிட்டேன். So these things happen. அதனால தான் அவர் சொல்லுது, நல்லது கூட செய்ய மாட்டேன், கெடுதல் செய்யாமல் இரு.
என் லைஃப்லேயே வந்து நான் இந்த பாஸ்ட் 2 டேஸில் வந்து என்னோட அம்மா அப்பாட்ட நான் கோவமா வந்து ஒரு வாட்டி பேசினேன் யோசிக்காம. That is energy இல்லை, பூரா டே வந்து ஒர்க்கில் போயிடுது. அண்ட் ஃபைனலி வந்ததுக்கப்புறம் வந்து ஏதோ இது எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் வந்து கொஞ்சம் கோவத்தில் ரிப்ளை பண்ணிட்டேன் தட் நான் இப்போ தான் வந்திருக்கேன், நான் கொஞ்ச நேரத்தில் பண்ணுறேன். அது நான் பண்ணது தப்பு. நான் கொஞ்சம் யோசிச்சு அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கணும். இல்லை என்னால் பண்ண முடியலன்னா இல்லைம்மா நான் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணுறேன் அந்த மாதிரி வந்து காமா சொல்லியிருக்கலாம். பட் நான் இப்போ போய் அவங்கள கத்தினேன்னா அவங்களுக்கு தான் ஃபீல் ஆகும், நான் மறந்து போயிடுவேன். ஸோ இதனால வந்து நம்ம பண்ணுறது வந்து கரெக்டாக பண்ணணும். அண்ட் அதாவது பண்ண முடியல அப்படின்னா வந்து அட்லீஸ்ட் ஒரு நல்ல விதத்துல வந்து அதை விடணும். That is ஒரு ஆங்கர்ல போய் அதை எடுத்தா வந்து அவங்களுக்கு தான் நஷ்டம், எனக்கும் நஷ்டம், எல்லாருக்கும் நஷ்டம் அந்த மாதிரி.
கரெக்ட். ஸோ எனிவே, இதான் இன்னைக்கு வந்து ஸ்டாய்சிசம் பற்றி மார்க்கஸ் அரேலியஸ் மெடிடேஷன். தமிழ் டெஃபினட் ட்ரான்ஸ்லேஷன் இருக்கும். டைம் கிடச்சா படிங்க. It's very useful book. Nothing religious, அதில் ஒரு மதத்தை பற்றியும் இல்லை. இது வெறும் ஒரு மனிதன் அவன் மண்டையில் ஓடுறதை பற்றி எப்படி அதை சரி பண்ணணும்னு பார்க்குறது, வேறு ஒன்றுமே கிடையாது. அவரும் எம்பரர் தான், ஆனால் அவர் சொல்கிற நானும் ஒரு மனிதன் தான், அதனால் எனக்கும் இந்தமாரி மண்டையில் நடக்கிறதெல்லாம் 2000 வருஷம் போயாச்சு, இன்னும் அதே தான் நம்மளும் யோசிச்சுட்டு இருக்கோம். So maybe it might offer you some wisdom. அதனால் அதை படிங்க. நாளைக்கு ஆனந்த் திரும்பி வந்துடுவார். 48 லாஸில் செகண்ட் லா, ஃபர்ஸ்ட் லா பேசிட்டோம், செகண்ட் லாலேருந்து எடுத்து அது கண்டினியூ ஆனந்தோட. Thank you.
பண்ணுங்க.
இன்னைக்கு thathuvapechu பார்த்ததுக்கு மிக்க நன்றி.
Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நீங்கள் ஒன்றும் பண்ணலன்னா. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ கண்டிப்பாக share பண்ணுங்க. அண்ட் நாளைக்குலேருந்து வந்து என்னோட அங்கிள் ஆனந்த் திருப்பி வந்துடுவாங்க இந்த சேனலில். Thanks again.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.